அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, அட்டகாசமான 1 கிராம் கோல்டு கம்மல் வந்திருக்கு உறவுகளே. ஏகப்பட்ட கம்மல், ஏகப்பட்ட கம்மல். ஒன்னொன்னும் ஒன்னொன்னும் ஒவ்வொரு டிசைன் உறவுகளே, ஒன்னொன்னும் ஒவ்வொரு டிசைன். இந்த வீடியோவையே பொறுமையா பாருங்க. சூப்பரான 1 கிராம் கோல்டு ரெகுலரா யூஸ் பண்ற கம்மல் எல்லாம் இந்த வீடியோலயே காட்டுறேன். உங்களுக்கு இதுல எந்த கம்மல் பிடிச்சிருக்கோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க உறவுகளே. ஒரே நாள்ல டெலிவரி கொடுத்துறோம். இந்த எல்லா கம்மலுக்கும் ஒரு வருஷ கலர் கேரண்டி. அழகு போல நீங்க ரெகுலரா இந்த கம்மலை யூஸ் பண்ணிக்கலாம். காதுல புண்ணு, அலர்ஜி, அரிப்பு இதெல்லாம் வரவே வராது. ஒரு வருஷ கலர் கேரண்டி கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, நீங்க அழகு போல 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் இந்த கம்மலை எல்லாம் நீங்க யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த கம்மல் எப்ப வேண்டான்னு தோணுதோ நீங்க எங்க கிட்ட ரிட்டர்ன் பண்ணிடலாம் உறவுகளே. நாங்களே இந்த கம்மலை பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். நீங்க எத்தனை வருஷம் கழிச்சு திருப்பி கொடுத்தாலும் நாங்களே இந்த கம்மலை எல்லாம் பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். பொறுமையா பாருங்க. நீங்க பாக்குற கம்மல் எல்லாம் அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். ரெகுலரா போட்டுக்கலாம். காதுல புண்ணு, அலர்ஜி, அரிப்பு இதெல்லாம் வராது. நீங்க இந்த கம்மல் போட்டாலே உங்ககிட்ட கேட்பாங்க, எத்தனை கிராமு, எத்தனை பவுனுன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்கு உறவுகளே. நம்ம கடை வந்து கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட, குடும்பத்தோட, குடும்பத்தோட வாங்க உறவுகளே. ஏகப்பட்ட 1 கிராம் ஜுவல்ஸ் எல்லாம் குமிச்சு வச்சிருக்கோம். ரெண்டு கண்ணு பத்தாது அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சிருக்கோம். நம்ம கிட்ட ஆரம், நெக்லஸ், வளையல், கொலுசு, மோதிரம்னு எல்லாமே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் ஃபுல்லா வச்சிருக்கோம். நம்ம இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டும் இல்ல, வெளிநாடுகளுக்கு நம்ம அனுப்புறோம். சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, துபாய், பிரான்ஸ், சுவிட்சர்லாந்துன்னு எல்லா நாடுகளுக்கும் நம்ம கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கோம். வாங்க உறவுகளே, எங்களுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதுல எந்த கம்மல் வேணுமோ உடனே புக் பண்ணுங்க, உடனே புக் பண்ணுங்க. ஒரே நாள்ல டெலிவரி கொடுத்துறோம். வாங்க, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.